Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம பழனியோட நிச்சயத்தை நிறுத்துறதுக்காக சக்திவேல் தான் ஏதாவது கேவலமான வேலையை பார்த்துருப்பாருன்னு பார்த்தா நம்ம முத்துவேல் தான் வந்து அந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்காக தேவையில்லாத வேலையை பார்த்து வச்சிருக்காரு. ஸோ அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க, இங்கே நிச்சயம் நின்ற அவமானத்தில் பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதுக்கு மேலேயும் நான் தலை குனிஞ்சு நிற்பேன், என் குடும்பம் அவமானப்படும் அப்படிங்கிறத யோசிச்சேன்னா கண்டிப்பாக பழனிக்கு கல்யாணமே நடக்காது. எங்கே போய் பொண்ணு பார்த்தாலும் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, வெளியில் போய் தேடினா தானே இவங்க இந்த நிச்சயத்தையோ கல்யாணத்தையோ தடுக்க முடியும், நிறுத்த முடியும். என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கால்ல, நான் பெத்த பிள்ளை, அவளை என் மச்சானுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் வாக்கு கொடுக்குறாரு. இதை கேட்டு எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. கோமதி என்ன பேசணும்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா அப்படின்றாங்க. இதில் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, தங்க மாதிரி அவன், அவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு நீ எங்கே போவ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நம்ம பிள்ளை நம்ம கூடவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் அரசியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டானும் இதில் யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது, நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கண்டிப்பாக அரசிக்கு சம்மதம் இருக்காது. மாமா மாமாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு தான் யோசிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கதிரும் எதிர்ப்பு தெரிவிப்பார். அரசியோட மனசு என்னவோ அதுதான் அவரும் முடிவு பண்ணுவார். இந்த இடத்துல தான் நம்ம சக்திவேலும் குமரவேலும் அரசி மனசை கழிச்சு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.